Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். வரப்போகின்ற ராகு கேது பெயர்ச்சி 12 ராசினருக்கு எப்படி இருக்க போகிறது என்னன்னா, நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதிகபட்சமான யோகத்தையும் அதிகபட்சமான அவயோகத்தையும் கொடுப்பது இந்த ராகு கேது தான். அப்போ குரு பகவான் சஞ்சரிப்பதை விட அவர் மங்களக்காரகன். இந்த குரு பகவானு கூட பார்த்தீங்கன்னா அதிசாரம் இருக்கும், அஸ்தமனம் இருக்கும், வக்கிரம் இருக்கும். சனி பகவான் ஒரு வீட்டில் 2.5 ஆண்டுகள் சஞ்சரிப்பார். அந்த 2.5 ஆண்டுகளில் கண்டிப்பாக 4 மாதங்கள் வக்கிரம் அடைவார். அப்போ அந்த 2.5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அவர் 10 மாதம் 11 மாதம் வக்கிரமாய் ஆடுவார். ஆனால் கிரகங்களில் வக்கிரம் அடையாத கிரகங்கள் இந்த ராகு கேது. ஒரு வீட்டில் அவர்கள் 1.5 ஆண்டுகள் சஞ்சரிக்கின்ற போது வக்கிர நிலையம் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. அந்த இடத்திற்குரிய பலனை தொடர்ந்து வழங்கிடக்கூடியவர்கள். அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். அப்படி இருக்கின்ற போது நடைபெற இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி மேஷ ராசினருக்கு எப்படி இருக்க போகிறது? இப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே பேலன்ஸ் பாருங்க. இவ்வளவு நாள் கன்னி ராசியில கேது இருந்தார். அது 6ஆம் இடம், ருண ரோக சத்துருஸ்தானம் மேஷ ராசினருக்கு. மற்ற 8 கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்த கேது இந்த 1.5 ஆண்டுகளாக உடல்நிலையாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், போட்டியாகட்டும், வழக்காகட்டும் எல்லாவற்றிலும் வெற்றியினை வழங்கி கொண்டிருந்தார். 6ஆம் இடத்து கேது அற்புதமான ஆற்றலை வழங்கிடக்கூடியவர். அந்த கேது இப்ப எங்க போறார்னா 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். இங்க 2 விஷயம் இருக்குங்க. கேது பகவான் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அந்த இடத்தின் அதிபதி சூரிய பகவான். ஆனா 5ஆம் இட சஞ்சாரம் பொதுவாகவே கோச்சார கிரகங்கள் எங்கே சஞ்சரித்தாலும் அந்த இடத்திற்குரிய பலன்களை அவர்கள் கொடுத்தாக வேண்டும். அப்ப 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற கேது முதல்ல பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன குழப்பத்தை உண்டாக்குவார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளியை ஏற்படுத்துவார். உங்க பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு கசப்பா இருக்கும். இல்லை அவங்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு பிடிக்காம போகலாம். உங்களுக்கு எதிரானவர்களாக அவர் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப குழந்தைகளை பற்றிய ஒரு கவலை உங்களுடைய மனதில் வந்துவிடும்.
அது யாராக இருந்தாலும் சரி. இங்கே கவலைன்னு சொல்லும்போது ஒரு சண்டை சச்சரவாலத்தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு குழந்தை வருமானம் இல்லாமல் இருக்குது, ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஒரு குழந்தை வேறு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு, தந்தையோடையோ தாயோடையோ அன்பாக தான் இருக்குது, இருந்தாலும் அவர்களுடைய நிலை உங்களுக்கு மனக்கவலை ஏற்படுத்தும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்துகள் இருப்பாருங்க. அந்த சொத்துகளில் சில சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கு மேஷ ராசினருக்கு வாய்ப்புகள் உண்டு. சொத்து இருந்தால், புரியுங்களா? குடும்பத்தில் பொதுவாக குழப்பம் வரும், அது வேற ஒரு காரணம் இருக்குது சொல்கிறேன் உங்களுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது லேசாக காதல் வரும். 5ஆம் இடத்துல கேது உட்காராரு பாருங்க, அவர் கொஞ்சம் குறுக்கு வழியில் உங்களை சாலில் ஓட்டுவார். 5ஆம் இடத்துல இருக்கின்ற போது இந்த பூர்வீக சொத்து, பிள்ளைகள் விஷயத்தில் மனதில் ஒரு நிம்மதியற்ற நிலை, இல்லை மனதில் வந்து தேவையற்ற சிந்தனைகள், இவையெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். சரி, இப்போ வந்து 5ஆம் இடத்துக்கு கேது வந்துட்டார். அதே நேரத்தில் ராகு என்ன பண்ண போறாரு? இப்போ பேலன்ஸ் பண்ண போறதே உங்களுக்கு இந்த ராகு கேதுங்க. இந்த முறை, போன முறை 1.5 ஆண்டுகள் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்து யோக பலன்களை வழங்கி வந்த ராகு 5க்கு போறாரு. 12ஆம் இடத்தில் சஞ்சரித்து விரய பலன்களையும் அலைச்சலையும் அதிர்ஷ்டமற்ற நிலையினையும் உருவாக்கி வந்த ராகு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் போது 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். அந்த இடம் யாரு? அவருக்கு நட்பான சனி பகவானுடைய இடம். அங்கே ராகு பகவான் செல்கின்ற போது நீங்கள் செய்து வருகின்ற தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, பார்த்து வருகின்ற உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, நேற்று வரையில் நஷ்டத்தில் போயிட்டு இருந்தது போற இனிமேல் லாபத்தில் போக ஆரம்பிக்கும். ஒரு புதிய முயற்சியை நீங்க கையில் எடுப்பீங்க. தொழிலில் முன்னேற்றம் என்பது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தால் கூடுதலாக யோக பலன்கள் அவர்களுக்கு ஏற்படும். மேஷராசினருக்கு ஒரு புதிய தொழில் தொடங்குகின்ற முயற்சி அதுவும் வெற்றியாகும். எல்லாவற்றுக்கும் மேல 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதரத்தின் இடம். அப்போ உங்களை விட வயதானவர்களால், சகோதரன் சகோதரி போன்றவர்களால் ஆதாயம் அடையக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இந்த ராகு தான் தெரியுமா உங்களுக்கு அவர் என்ன பண்ணுவார்னு. இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு. இந்த யோகக்காரகன் போகக்காரகன் இல்லைங்களா? 11ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணைக்கு அப்பாற்பட்ட ஒரு இடம். வாழ்க்கை துணை அது மாதிரி இருக்கும், அது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம். அது அதற்கு மேல ஒரு இடத்தை கொடுத்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்த போறேன்னு சொல்லி ஏற்படுத்தி அங்க போய் சிக்கலை உண்டாக்குவார். அதனால தான் இந்த 5ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கின்ற போது குடும்பத்துல குழப்பம் வரும் என்று நான் முன்னதாக சொன்னதற்கு காரணம் அதுதான். 11ஆம் இடத்தில் ராகுபவன் சஞ்சரிக்கின்ற போது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு மாற்று நபரின் உறவு, நட்பு, காதல் வேறு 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 என்று போயிட்டே இருக்கும். அதன் காரணமாக உங்களுடைய முன்னேற்றத்தில் தடை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். வருமானத்தில் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். செலவு அதிகரிக்கலாம். ஒரு பக்கம் வருமானம் வந்துகிட்டு இருக்கும், லாபஸ்தானம் இல்லையா வருமானம் வந்துட்டு இருக்கும். ஆனால் வருமானம் போகின்ற இடம் இந்த இடமாக இருக்கும். அப்போ இந்த மேஷ ராசினர் இந்த விவரங்களை தெரிந்து கொள்வதின் வழியாக எதிர்காலம் கடந்த அடுத்த 1.5 ஆண்டுகளுக்கு நாம் எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். இந்த நேரத்தில் ஒரு முறையாவது காளஹஸ்திக்கு சென்று ராகு கேதுவிற்கு பரிகாரம் செய்துவிட்டு வாருங்கள். சங்கடங்கள் விலகும். நேரம் இருக்கின்ற போது தொடர்ந்து துர்க்கையையும் விநாயகரையும் வணங்கி வழிபட்டு வாருங்கள். நெருக்கடிகள் விலகும். மீண்டும் சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.